இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகள் நிதி திரட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இத்திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை, நிதி முறைகேடுக்கு வழிவகுக்கும் என கூறப்பட்டது. வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் தேர்தல் பத்திரங்கள் முறையை ரத்து செய்தது. பத்திரங்கள் விநியோகிப்பதை உடனே நிறுத்த SBI வங்கிக்கு உத்தரவிட்டது. இத்திட்டம் நடைமுறையில் இருந்த 6 ஆண்டுகளில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு நிதி பெற்றுள்ளன என்ற விவரங்களை மார்ச் 6ஆம் தேதிக்குள் SBI வங்கி தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. ஆனால் அந்த விவரங்களை வழங்க ஜூன் 30 வரை கால அவகாசம் வழங்க கோரி கடந்த 4ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் SBI வங்கி முறையிட்டது. இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. SBI வங்கி வக்கீல் ஹரிஷ் சால்வே வாதிடும் போது இந்த தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் அவை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை சேகரிப்பதில் சற்று பிரச்சினைகள் இருக்கிறது என்றார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி சந்திரசூட், தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை அளிக்க SBI வங்கி அவகாசம் கேட்பது ஏன்? 26 நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பெரிய வங்கியான உங்களால் தகவல்களை எடுப்பது அவ்வளவு கடினமானதா? உங்களால் முடியாத வேலையை நாங்கள் கொடுக்கவில்லையே. அரசியல் சாசன அமர்வின் தீர்ப்பை மாற்றக் கோருவது ஏன்? நாடு முழுவதும் உள்ள வங்கிக் கிளைகளில் தேர்தல் பத்திரம் விற்கப்பட்டாலும் அதன் விவரங்கள் மும்பையில் உள்ள SBI மத்திய வங்கிக்கு தான் அனுப்பப்படும். அப்படி இருக்கும்போது தகவல்கள் கொடுப்பதில் என்ன சிரமம் இருக்கிறது என சரமாரியாக கேள்விகள் கேட்டார். தகவல்களை வெளியிட வேண்டும் என கோர்ட் சொல்லும்போது அதை SBI வெளியிட்டுத்தான் ஆக வேண்டும். நடைமுறை சிக்கல் என கூறிக்கொண்டிருக்காமல் உத்தரவை SBI செயல்படுத்த வேண்டும் என தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். கால அவகாசம் கோரிய SBI வங்கியின் மனுவை தள்ளுபடி செய்த சுப்ரீம் கோர்ட் தேர்தல் பத்திர விவரங்களை நாளை மாலைக்குள் SBI தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். வங்கியிடம் பெறப்பட்ட விவரங்களை மார்ச் 15ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் தங்கள் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். உத்தரவை செயல்படுத்த தவறினால் அதிகாரிகள் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுப்ரீம் கோர்ட் எச்சரித்தது.